ஆன்மீகம் எனது பார்வையில் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வச்சுருக்காங்க. என்னுடைய பார்வையில் ஆன்மீகம் அப்படின்றது வந்து இது வந்து ஒரு ஆன்மீகம் என்பது பொதுவான ஒரு விஷயம்தான். இது தனித்த பார்வை அப்படின்றது இங்கே எங்கே வருது அப்படின்னா, தனித்த பார்வை அப்படின்றது ஒரு குருவிட்ட உபதேசம் வாங்கி அந்த பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது தான் தனித்த பாதையாக நாம் மாறுகிறோம். இந்த மனம் வந்து குருவாக மாற வேண்டும். முதலில் வந்து மனிதன் தான் நமக்கு குருவாக வருகிறார். என்னுடைய குருநாதன் எனக்கு குருவாக வந்தார். அந்த குரு எனக்கு என்ன சொல்லி கொடுத்தார்? கடைசி வரைக்கும் நான் உனக்கு குரு அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு சொல்லிக் கொடுக்கல. நீ குருவாக மாறணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது என்ன புதுசாக இருக்குது ஐயா, எப்படிங்கய்யா நான் எப்படிங்கய்யா குருவாக மாறுறது, நீங்கள் இருக்கும்போது நான் எப்படி குருவாக மாறுறது அப்படின்ற கேள்வியை அவர் முன்வைக்கும் போது அவர் சொன்னார், நான் குரு, நான் வந்து சொல்லிக் கொடுக்குற குரு, ஆனால் உனக்குள்ளே ஒரு குரு இருக்குது, அவனுடைய மனம்தான் உனக்கு குரு. அதனால தான் அன்பே சிவம் மனமே குரு அப்படின்னு இந்த வாசகத்தை நான் ஒரு மூல மந்திரமாக இன்றைக்கி இந்த உலக மக்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். இதனுடைய காரணம், அடிப்படை காரணம் என்னென்னா, ஒரு ஒரு மனிதனும் வந்து குருவாக மாறணும். அது என்கிட்ட வர்றவன்லாம் குருவாக மாறிடணும், இதுதான் என்னுடைய ஆசை. அதனால தான் அந்த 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 மூல மந்திரத்தை நான் அந்த மக்களுக்கு உபதேசித்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது எப்படிங்கய்யா வந்து நான் குருவாக மாறுறது, மனம் எப்படி குருவாக மாறும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ எப்படி உன்னுடைய மனசை வச்சு தான் நீ வந்து என்னை வந்து தேடி வந்திருக்க. ஒரு குருவை வந்து நம்ம பார்க்கணும், குருவை வந்து என்னை சந்திக்கணும், குரு மூலமாக நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உன் மனம் எப்படி சொன்னதோ, அதே தனிச்சையாக செயல்பட்டதோ, அதே மாதிரி உன்னுடைய மனம் கடைசி வரைக்கும் என்னையே நாடி கொண்டிராமல் உன்னையே நாட வேண்டிய நாட வைக்கின்ற ஒரு முறையை, ஒரு தன்மையை நீ ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி எனக்கு தெளிவுபடுத்தினார். அப்போ கூட எனக்கு வந்து அது முழுமையாக வந்து எனக்கு அதை அந்த அந்த விஷயத்தை புரிஞ்சு உள்வாங்கிக் கொள்ள முடியல. ஐயா வந்து ஏதோ ஒரு ஒரு பெருமைக்காக சொல்கிறாரோ அப்படின்னு கூட நான் நினைப்பேன். நான் எப்படி சொல்கிறாரு, தன்னை வந்து முன்னிறுத்தாமல். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த குருமார்கள்ட்ட நீங்கள் போனீங்கனாலும் சரி, அவங்க வந்து தன்னை தான் முன்னிறுத்துவாங்க. என்னதான் கடைசி வரைக்கும் நீ குருவாக நினைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி அவரை பற்றின புகழ் பாடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அங்கே போனீங்கன்னா பல ஆன்மீக வகுப்புகளையும் நானும் போயிருக்கிறேன். அங்கே போனால் அந்த குருவை பற்றிய ஒரு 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 புகழ்ச்சி, குருவை பற்றிய ஒரு பாடல்கள், குருவை பற்றிய பஜனைகள், இதுதான் நடந்துக்கிட்டே இருக்கும். முழுக்க முழுக்க அங்கே குருவுடைய புராணம் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ இப்படி ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு இடத்துல வந்து தன்னை அறிதல் அப்படின்ற ஒரு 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 வாய்ப்பு யாருக்குமே கிடைக்காது. இப்போ தன்னை அறிதல் என்ற வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, இது மாதிரி தன்னலமற்ற குருவை தேடி போகும்போது தான் அந்த வாய்ப்பு அவனுக்கு அங்கே வழங்கப்படுகிறது. அந்த வாய்ப்பை அந்த மனிதனும் முழுமையாக பயன்படுத்தி கொண்டால் மட்டுமே அந்த வாய்ப்பு அவனுக்கு வழங்கப்படுகிறது. பயன்படுத்திக்கல, ஏதோ போனோம் அவர்கிட்ட போனோம், அவர் ஏதோ ஒன்று சொன்னார், கேட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க போயிட்டோம்னா அங்கேயும் ஒன்று ஒரு வேலையும் நடக்காது. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்றதை கவனமாக கேட்டு அது பிரகாரம் நம்ம நடக்கும்போது கண்டிப்பாக ஒரு உயர்ந்த நிலையை நாம் அடைய முடியும். இந்த ஆன்மீக பயணம் அப்படின்றத வந்து நம்ம நாட்டில் வந்து தொன்று தொட்டு அப்படியே வந்த ஒரு பயணம் இது. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஆன்மீக பயணம் மக்களிடையே, நம்மளுடைய தமிழ் மக்களிடையே மிகவும் பரவலாக இருந்தது. அதாவது கோயில் குளத்துக்கெல்லாம் அதிகம் போக மாட்டாங்க மக்கள் வந்து. இப்போ போகிற அளவுக்குலாம் அப்போல்லாம் போக மாட்டாங்க. எனக்கு தெரிந்து நான் சிறு வயதிலிருந்து கோயிலுக்கு போகும் பழக்கம் உடையவனாக இருந்தேன் நான். இப்பொழுது ஆன்மீக ஐயாவிட்ட வந்ததுக்கப்புறம் ஆன்மீகத்துக்கு வந்தேன். இப்பொழுது நான் கோயிலுக்கெல்லாம் போகிறது கிடையாது. கோயிலுக்கு போகிறேன், என்னுடைய குடும்பத்தார்களுக்காக கோயிலுக்கு போவேன். வாங்க கோயிலுக்கு போகலான்னு கூப்பிட்டா கோயிலுக்கு போவேன். ஆனால் அங்கே போய் வணங்குறதுக்கு என்கிட்ட இப்போதைக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் என்னையே வணங்குறதுக்கு என்னுடைய குருநாதர் எனக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டார். எனக்குள்ளே இருக்கிற கடவுளையும் எனக்கு வந்து காட்டி கொடுத்தார். இதுதான் உன் கடவுள், இதுதான் நீ பாரு அப்படின்னு. அதனால் வந்து நான் வந்து அதையே வணங்கிக்கிட்டு இருக்கிறேன், எனக்குள்ளே இருக்க கடவுளையே. அதனால் நான் கோயிலுக்கு போகிறதில்ல. ஆனால் இந்த ஆன்மீகத்தை வந்து காலங்காலமாக வந்து நம்மளுடைய இந்திய திருநாட்டில், அதுவும் முக்கியமாக தமிழ் திருநாட்டில் இதை வந்து மிக மிக ஒரு பெரிய உயரிய பொக்கிஷமாக இது கருதப்பட்டது. இது இந்த ஆன்மீகம் அப்படின்றது வந்து வெறும் பக்தியோடவே நின்றுல. இன்னைக்கு இது பக்தியாக மாறிடுச்சு. ஆனால் இது ஆதி காலத்தில் வந்து வெறும் பக்தியாக மட்டும் இந்த ஆன்மீகம் இல்லை, பக்தியோடு சேர்ந்து கலந்து யோகமும் இருந்தது. நீங்கள் அவர் ஒருத்தர் கோயிலுக்கு போகிறாருன்னா, தொடர்ச்சியாக கோயிலுக்கு போகிறாருன்னா அவர் அப்புறம் அடுத்து அப்படியே அவர் வந்து ஆன்மீகவாதியாக மாறிடுவார். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் ஒருத்தர் கோயிலுக்கு போகிறாருன்னா கடைசி வரைக்கும் பக்திமானாக தான் இருக்கிறாரு. ஏன்னா அங்கே எதுவுமே சொல்லிக் கொடுக்கப்படுவது இல்லை. கோயிலுக்குள்ளே அங்கே என்ன இருக்குது, அங்கே என்ன விஷயம் இருக்குது, எதுவுமே நமக்கு சொல்லிக் கொடுக்கறது இல்லை. கோயில் அப்படின்றது வந்து வேற ஒன்றுமே இல்லை, அது ஒரு ஆகமம் சொல்லுவாங்க. அந்த ஆகமம் அப்படின்றதுனா ஏதோ ஒரு புரியாத புதிராக வந்து நம்மளை வந்து போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆகமம் அப்படின்றது ஒன்றுமே இல்லை, மனிதனுடைய ஒரு பேட்டர்ன் தான் அது, மனிதனுடைய ஒரு மாடல். சராசரி மனிதனுடைய மாடல் இல்லை, அது ஒரு ஞானம் அடைந்த மனிதனுடைய ஒரு மாடல். அது ஒரு ஞானத்தை தழுவிய ஒரு மனிதனுடைய மாடல் தான் அது. இப்போ அந்த கோயிலுக்குள்ளே நம்ம போகும்போது நமக்கே ஒரு நம்மளை அறியாமலேயே ஒரு உணர்வு ஏற்படுவதற்கு காரணம் அது அங்கே இருக்கக்கூடிய ஒரு விஞ்ஞான அமைப்பு, ஒரு கட்டமைப்பு. இதெல்லாம் ஏன் ஏற்படுத்தினாங்க நமக்குள்ள, ஏன் ஏற்படுத்தினாங்க, ஏன் அவங்க வந்துட்டு விஞ்ஞானத்தில் வந்து ஏன் நம்ம சிறந்து விளங்க முடியல? இந்த கேள்வியெல்லாம் வந்து நம்ம நிறைய நம்ம நாட்டை நோக்கி இந்த நாத்திய பகுத்தறிவாதிகள்லாம் கூட கேள்வி கேட்குறாங்க. ஆனால் கேட்குறவங்க யாருமே எந்த விஞ்ஞானத்தையும் கண்டுபிடிக்கல. கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்களே தவிர அவங்களும் விஞ்ஞானத்தை எதுவும் கண்டுபிடிக்கல. இல்லைன்னு சொல்கிறதுக்கு வந்து மறுப்பு சொல்கிறதுக்கு வந்து ஒருத்தரை வந்து குறை சொல்கிறது வந்து பெரிய விஷயமே கிடையாது இது. ஏன்னா எதையாவது ஒரு சாதனை செய்து விட்டு தான் அடுத்தவரை குறை சொல்ல வேண்டும். ஆனால் எந்த சாதனையுமே நிகழ்த்தாமல் வெறும் குறை மட்டுமே சொல்லி கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் நம் நாட்டில் காலங்காலமாக தொன்று தொட்டு வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போ இங்கே இந்த ஆன்மீக தேவை ஒரு மனிதனுக்கு ஏன் வருகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் வந்து அந்த ஒரு மனித பிறப்பு ஒரு மனிதன் எடுக்கிறான் என்றால் பல ஜீவராசிகளிலிருந்து பரிணாம வளர்ச்சியிலிருந்து பயணப்பட்டு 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 மாணிக்க வாசகர் சொல்லுவார், புல்லாய் பூடாய் புழுவாகி புல்லாய் பூடாய் மிருகமாகி பல்லுருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லரசுராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே அப்படின்றாரு. எதுக்காக இது அவர் வந்து இந்த வார்த்தையை சொல்றாரு அப்படின்னா, அவர் ஒவ்வொரு மனிதனுமே வந்து பல பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு தான் ஒரு ஒரு மிருகங்களிலிருந்து பறவைகளிலிருந்து இப்படி வந்து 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 தான் ஒரு பிறவி, மனித பிறவி ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது. அப்போ மனித பிறவி கிடைக்கிறது எதுக்காக அப்படின்னா, மனுஷன் மட்டும்தான் இந்த மனம் அப்படின்ற மனுஷனுக்கு மட்டும்தான் இந்த மனம் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கொடையை வந்து இறைவன் அளித்திருக்கிறது. மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் வந்து இந்த கொடை கிடைக்கல. அப்போ இந்த மனத்தை எதுக்காக நமக்கு கொடுத்துருக்குது கடவுள் அப்படின்னா, மனுஷனுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குது. இந்த மனுஷன் மட்டும்தான் இதை வந்து சரியாக பயன்படுத்த முடியும் அப்படின்னு. ஆனால் இந்த மனசை வச்சுட்டு பல நல்வழிகளில் நம்ம பயன்படுத்தாமல் தீய வழிகளுக்கே நம்ம பயன்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து நமக்கு வந்து இந்த சமூகம் வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. தீய வழிகளில் போனால் மட்டும்தான் நம்ம வந்து நல்லா இருக்க முடியும், நல்லா பணம் சம்பாதிக்க முடியும், பேரு புகழால் வாழ முடியும் அப்படின்றதுக்கு கொஞ்சம் நேர்மையும் நிறையா தீமையும் கலந்து தான் இந்த அஞ்ஞான வாழ்வு அப்படின்றத வந்து நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் தவிர்த்துட்டு இறைவனுடைய பெயரை சொல்லணும் அப்படின்னா மனிதனால தான் சொல்ல முடியும். அப்போ இறைவனுடைய பெயரை நாமகரணத்தை நாமத்தை உச்சரிக்கிறதுக்கு தான் இறைவன் வந்து நம்மளை வந்து எல்லா பிறப்புல இருந்து கடைசியாக ஒரு மனித பிறப்பு நமக்கு வந்து இறைவன் கொடுத்துருக்கான். அப்போ இந்த பிறப்பை வந்து நம்ம தவறான பாதையில் செலுத்தி தவறான நோக்கங்களுக்கு பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் நம்ம வந்து, அதாவது எப்படின்னா பரீட்சைக்கு போய் நம்ம வந்து பரீட்சையில் பாஸ் பண்ண முடியலன்னா திருப்பி திருப்பி பரீட்சை எழுதிட்டே இருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இது. ஒரு வாய்ப்பு கொடுக்குது, ரெண்டு வாய்ப்பு கொடுக்குது, மூணு வாய்ப்பு கொடுக்குது, வாய்ப்பு அது கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஆனாலும் நம்ம எத்தனை வாய்ப்பு கொடுத்தாலும் நாம் எங்கே நிற்கிறோமோ அங்கேயே தான் நிற்கிறோம். திருப்பி பிறக்கிறோம், படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், கல்யாணம் பண்ணுறோம், புள்ள குட்டி பெற்றுக்கிறோம், அதுக்கப்புறம் புள்ள குட்டிகளுக்கு கல்யாணம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம வயசாகி போயிடுது, இறந்து போயிடுறோம். திருப்பி அடுத்த ஜென்மத்தில் என்ன பண்ணுறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நேயர்களே. அடுத்த ஜென்மத்திலையும் நம்ம இதே தான் பண்ண போகிறோம். சரி, அதுக்கடுத்த ஜென்மத்தில் என்ன பண்ண போகிறோம்? அதையும் அங்கேயும் அதே தான் பண்ண போகிறோம். இப்போ ஜென்ம ஜென்மமாக நம்ம இதே செய்கிறதுக்காக வந்து நமக்கு மனித பிறப்பு கொடுத்துருக்கு. கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா? அப்போ இந்த மனித பிறப்பு எதற்காக அப்படின்ற கேள்வி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளவும் வரணும். அப்படி வந்ததுன்னா மட்டும்தான் இந்த ஆன்மீகம் அப்படின்ற ஒரு நிலைக்கு ஒரு மனிதன் போக முடியும். இல்லைன்னா போகவே முடியாது. எனக்கு இது போதுங்க, எனக்கு சாப்பாடு கிடைக்குதுங்க 3 வேளைக்கும், இதை விட என்ன நமக்கு என்ன வாழ்க்கை வேண்டி கிடைக்குது, ஆமாம் எனக்கு எல்லா சந்தோஷமும் இருக்குதுங்க, அதுக்கு இதுக்கு மேலே என்னங்க வேண்டி கிடைக்குது அப்படின்னு போயிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த விஷயத்தை நீங்கள் தேடவே முடியாது. திருப்பி திருப்பி நீங்கள் இதுக்குள்ளவே தான் வந்தாகணும்.
வேற வழியே கிடையாது. அப்போ இதுக்குள்ளேயே நீங்கள் திருப்பி திருப்பி வரும்போது ஒரு சலிப்புத்தன்மையை உருவாகிடுதாங்க. இப்படி சலிப்புத்தன்மை உருவாகி ஞானப்பாதைக்குள்ளே போகிறவங்க அதிக பேர். இந்த சலிப்புத்தன்மை வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணுமா அப்படின்ற கேள்வியை உருவாக்குறத என்ன மாதிரியான இந்த சாமியாருங்கள்லாம் வந்து, இந்த சாமியாருங்களாம் வந்துட்டு நீங்கள் சாதாரணமாக வந்து எடை போடக்கூடாது. மிகுந்த சிரமப்பட்டு மிகுந்த கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு தான் ஒரு ஒருத்தரும் இந்த பாதைக்குள்ளே வந்திருக்காங்க. ஈஸியாக யாரும் வரலை. அப்படி வர்றவங்கள தான் நீங்கள் வந்து தேடி அணுகி அவங்கள்ட்ட வந்து ஞானத்தை பெறணும். ஐயா மாதிரியான பழுத்த ஆன்மீகவாதிகளெல்லாம் அவர் ஐயாலாம் வந்து கடைசி காலத்தில் தான் வந்து உலகத்துக்கே தெரிஞ்சார். அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே ஆன்மீகவாதி தான் அவர். ஆனால் அவருடைய ஆன்மீகம் வந்து பல பேருக்கு தெரியல. ஆனால் கடைசியில் தான் இந்த சாய்தர்மா போன்ற யூடியூப் சேனல் வந்ததுக்கப்புறம் இவர்கள் இந்த மாதிரியான ஒரு அறிவுஜீவிகளெல்லாம் ஐயாவிட்ட வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அவங்களுடைய கேள்விகள் வந்து பலவிதமான கேள்விகள். இந்த கேள்விகள்னால தான் வந்துட்டு இந்த அளவுக்கு உயரத்துக்கு. ஏன்னா ஒரு என்னதான் ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும் இண்டிவிஜுவலாக பேசிக்கிட்டே இருக்க முடியாது எல்லா விஷயத்தையும். அப்போ அங்கே வந்து விஷயத்தை வெளியே வரணும்னா அதுக்குண்டான கேள்வி இருக்கணும். அதுக்குண்டான கேள்வி இருந்தால் தான் அந்த பதிலும் வரும். அப்படி தான் ஐயாக்குள்ளேருந்து தோண்டி எடுத்தார்கள் அவர்கள் வந்து கேள்விகளை வந்து. இப்படி இப்போ கேள்விகளை தோண்டி எடுக்க தோண்ட தோண்ட உள்ள வந்து பல பதில்கள், ஆச்சரியமூட்டும் பதில்கள் வந்தது. இந்த ஆச்சரியமூட்டும் பதில்கள் தான் உலக அளவு உலக பிரசித்தி பெற்றது. இன்னைக்கு ஐயாவுடைய புகழ் உலகம் முழுக்க பரவி இருக்குன்னா இது போன்ற அறிவுபூர்வமான கேள்விகள் தான். இந்த கேள்விகள் தான் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு அவரை வந்து உயர்த்தி பிடிச்சிருக்குது. இது மாதிரி வயதானதுக்கு பிறகு ஆன்மீகத்துக்கு இப்போ கொஞ்சம் முன்னாடி, இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ஐயா பேசியிருப்பார் இதே யூடியூப் சேனலில். சுப்பிரமணியம் அப்படின்ற ஐயா, அவர் வந்து உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் ஒரு ஆசிரமம் வச்சுருக்காங்க. இப்போ புதிதாக வந்து திறந்திருக்காங்க. அந்த ஆசிரமம் வந்து ஐயாவுடைய சீடர் தான் அவர். ஐயாவுடைய வழியை தான் அவரும் சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அவருக்கு வயது 63, 64 வயசு ஆகுது. இப்போ இந்த மாதிரியான வயதில் வந்து அவர்கள் உபதேசம் கொடுக்கும்போது, ஒரு நல்வழியை காட்டும்போது இதெல்லாம் பயன்படுத்திக்கணும். ஏன்னா அவர்கள் வந்து ஒரு 60, 70 வயசுக்கு தாண்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு நீண்ட காலம் இங்கே இருக்க போவதில்லை. இது அவர்களுக்கே தெரியும். இது ஐயாவே பலமுறை சொல்லியிருக்காரு, நம்ம நீண்ட காலத்துக்கு இங்கே இருக்க போகிறதில்ல, ஆனால் இந்த வாய்ப்பை வந்து மக்கள் வந்து பயன்படுத்திக்கணும். ஆனால் பயன்படுத்த தவறுறாங்க. இப்போ நான் இல்லாத காலத்தில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்போ அதே நிலைமை தான் வந்து இன்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. சின்ன சின்ன வயது உடையவர்களெல்லாம் ஆன்மீகத்துக்குள்ளே வந்து மிகப்பெரிய இந்த ஆன்மீக உரையெல்லாம் நிகழ்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்துட்டு சரியா தவறா அப்படின்ற கேள்வி வந்து பல பேர்கிட்ட இருந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது.
அனுபவம் அப்படின்றது வந்து சில பேருக்கு வந்து சின்ன வயசுலேயே வரும், பிறவி தொடர்ச்சியின் காரணமாக வரும். ஆனால் அவர்கள் எப்படி உலகத்துக்கு வெளிப்படுவார்கள் என்றால் மிகவும் எளிமையாக வெளிப்படுவார்கள். எளிய தோற்றத்தோடு, சாதாரண தோற்றத்தோடு, அவர்களை பார்த்தாலே நமக்கு ஒரு ஈர்ப்பு வந்துடும், அந்த மாதிரி வெளிப்படுவார்கள். ஆனால் இவர்கள் இந்த மாதிரியான சாமியார்கள், இளம் வயது சாமியார்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பந்தாவாக தான் இருக்காங்க. இதை பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அவங்க வந்து ஏதோ ஒரு வியாபார நோக்கத்தோடு இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வந்திருக்கிறாங்க அப்படின்றத. இது மாதிரியான போலி சாமியார்களை நீங்கள் புறந்தள்ள வேண்டும். உண்மையான சாமியார்களை தேட வேண்டும். உண்மையான சாமியார்களை தேடும்போது தான், உண்மையான குருமார்களை தேடும்போது தான் உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஆன்மீக மலர்ச்சி உருவாகும். இந்த ஒரு அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.